வணக்கம். ஐ ஆம் Manickavasagam from Thanjavur. சமீபத்தில் திருநெல்வேலி இருட்டுக்கடை அல்வா குடும்பத்தினர் அளித்த வரதட்சணை கொடுமை புகார் தொடர்பான செய்திகள் டிவி சேனல்களிலும் சமூக வலைதளங்களிலும் பரபரப்பாக வந்தது. அந்த செய்தியை பார்வையிட்ட பிறகு பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் தடுக்கப்பட வேண்டும், ஒடுக்கப்பட வேண்டும் என்ற நல்லெண்ணத்தில் இந்த விழிப்புணர்வு பதிவு செய்கிறேன். திருநெல்வேலி இருட்டுக்கடை அல்வா என்றதும் ஆரம்பத்தில் நான் எண்ணியது, தமிழகத்தின் தென்கோடியில் அமைந்துள்ள திருநெல்வேலியில் யாரோ நம் தமிழ் குடும்பம்தான் ஒன்று இந்த இருட்டுக்கடை அல்வா நிறுவனத்தை உருவாக்கி உலக புகழ் செய்துள்ளார்கள், அடைய செய்துள்ளார்கள் என்று எண்ணினேன். ஆனால் சமீபத்தில் அவர்கள் அளித்த அந்த வரதட்சணை கொடுமை புகார் தொடர்பான செய்திகளுக்கு பிறகு அந்த இருட்டுக்கடை அல்வா பற்றிய ஹிஸ்டரியை நான் பார்வையிட்டேன். அப்போதுதான் தெரிந்தது, சுமார் நூற்றி இருபத்தி ஐந்து வருடங்களுக்கு முன்பாக ராஜஸ்தான் மாநிலத்திலிருந்து ஒரு குடும்பம் திருநெல்வேலிக்கு வருகிறது. அங்கு செட்டில் ஆகி அவர்கள் உருவாக்கிய நிறுவனம்தான் இந்த இருட்டுக்கடை அல்வா. நூற்றி இருபத்தி ஐந்து வருடங்கள் உழைத்து அதை உருவாக்கி உலக புகழ் அடைய செய்துள்ளார்கள். அது பாராட்டுக்குரிய விஷயம். அந்த அளவு உழைப்பாளிகள், திறமையானவர்கள். அவ்வளவு உழைப்பு திறமைகள் இருந்து உலக புகழடைய செய்த அந்த இருட்டுக்கடை அல்வா நிறுவனத்தை நடத்திய அந்த குடும்பத்தினர் தங்கள் குடும்பத்திற்கு ஒரு மாப்பிள்ளையை தேர்ந்தெடுப்பதில் ஏன் இப்படிப்பட்ட குழப்பம் ஏற்பட்டது என்பதுதான் புரியவில்லை. ஏனெனில் அந்த திருமணம் நடந்த நிகழ்வுகள், அந்த காட்சிகளை யூடியூப் சேனல்களில் பார்வையிட்ட பொழுது இரண்டு ராஜ குடும்பங்கள் இடையே ஒரு திருமணம் நடந்தால் எவ்வளவு சிறப்பாக நடக்குமோ அவ்வளவு கண்கொள்ளா காட்சிகள், அந்த சீனரிஸ் அதெல்லாம் பார்க்க பார்க்க திருவிழாக்கள் போல காட்சியளித்தது. அப்படிப்பட்ட ஒரு திருமணமாக இருந்தது. அவ்வளவு சிறப்பாக நடந்த அந்த திருமணத்தில் ஒரே நாளில் அவர்களுக்குள் பிணக்கு ஏற்பட்டு டௌரி புரோஹிபிஷன் ஆக்ட் என்ற சட்டத்தின் கீழ் புகார் அளித்துள்ளார்கள். அந்த புகார் காவல்துறையினுடைய விசாரணையில் உள்ளது. ஸோ அதற்குள் தற்பொழுது நாம் உள்ளே செல்ல வேண்டிய அவசியமில்லை. இருந்தாலும் அது தொடர்பான விழிப்புணர்வை மட்டும் நான் வெளிப்படுத்த விரும்புகிறேன். டௌரி புரோஹிபிஷன் என்பது இன்ஃபேக்ட் சீர்வரிசை, இது அகில உலகத்திலேயுமே கிடையாது. சௌ தெற்காசிய நாடுகளில், இந்தியாவில், பாகிஸ்தானில், ரஷ்யா, பங்களாதேஷ் இந்த இடங்களில் தான் இந்த டௌரி இருக்குது. ஆக்சுவலாக வந்து அதனால தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் வந்து நம்ம இந்திய அரசு டௌரி புரோஹிபிஷன் ஆக்ட் என்ற ஒரு சட்டத்தை கொண்டு வந்துள்ளார்கள். அதில் டௌரி கேட்டு பெற்றால் அந்த குடும்பத்தினருக்கு, மாப்பிள்ளை மாப்பிள்ளை சார்ந்தவர்களுக்கு ஐந்து வருடங்கள் கடுங்காவல் தண்டனை.
ஐந்து வருடங்கள் கடுங்காவல் தண்டனை மட்டுமல்ல, அது பிணையில் விடக்கூடாத குற்றம், வாரண்ட் இல்லாமலே கைது செய்யப்படக்கூடிய குற்றம் போன்ற அது ஒரு வலிமையான சட்டமாகத்தான் உருவாக்கினார்கள். வலிமையான சட்டங்களை உருவாக்கினாலும் கூட அது அதில் சில ஒரு ஹர்டில்ஸ் என்னன்னு சொன்னால், இப்போ இருட்டுக்கடை அல்வா குடும்பத்தினர் அளித்த புகார் வந்து வெளி உலகிற்கு வருகிறது, வசதியான குடும்பம். இதே சாதாரண ஒரு எக்ஸ்ஆர்ஒய் லேபரர் குடும்பத்தில் இது மாதிரி ஒரு வழி ஒரு டவுரி ஹராஸ்மெண்ட் நடக்குது அப்படின்னு சொன்னால் அவன் போய் புகார் அளித்து அது எஃப்ஐஆர் கொண்டு வரதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடும், முடியாது. காரணம் என்னென்னா, அதுலேயே ஒரு ஆர்டர் கொடுத்துருக்கான் சட்டத்திலேயே, போலீஸில் ஸ்ட்ரைட்டாக அதை எஃப்ஐஆர் போட வேணாம், போட முடியாது. ஸ்ட்ரைட்டாக வந்து அதுக்கு ஒவ்வொரு மாநில அரசு வந்து, இப்போ தமிழ்நாடு மாநில அரசுன்னு சொன்னால் அந்தந்த மாவட்டத்துக்கு ஒரு டவுரி ப்ரொஹிபிஷன் ஆஃபீஸர்னு சொல்லி ஒருத்தர் அப்பாயின்மெண்ட் பண்ணுவாங்க. அது சமூக நலத்துறையிலேருந்து யாராவது ஒருத்தர் போடுவாங்க. அவங்கள்ட்ட ஒரு புகார் அளிக்கணும். காவல்துறையில் அளித்தால் கூட அந்த புகார் அங்கு முதல் கட்ட விசாரணைக்கு அங்கே அனுப்பப்படும். அவர்கள் அதை இருதரப்பிலையும் விசாரிப்பார்கள். பொண்ணு விட்டு மாப்பிள்ளை விசாரித்து, மாப்பிள்ளை விட்டு விசாரித்து டவுரி மேட் அவுட் ஹராஸ்மெண்ட் இருக்கான்னு தெரிஞ்சு இருந்துச்சுன்னு சொன்னால் அதுக்கப்புறம் they will send report to the police, dowry harassment இருக்குது, நீங்கள் எஃப்ஐஆர் பதிவு செய்து நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லி அனுப்புவாங்க. அதுக்கு பிறகு தான் எஃப்ஐஆருக்கு வரும். அதே நேரத்தில் four ninety eight A I P C தற்போது உள்ள பிஎன்எஸ்ல வந்து எண்பத்தஞ்சு பிஎன்எஸ் சட்டப்பிரிவு. இது எதை சொல்லுதுன்னு சொன்னால், cruelty to woman by her husband or her family members, மாமியார், மாமனார், நாத்தனார், இவங்கெல்லாம் இவர்கள் டவுரி கேட்டு கொடுமைப்படுத்துகிறாங்கன்னு வச்சுங்களேன். அப்போ it is a separate section four ninety eight A I P C பழசு, இப்போ eighty five eighty six B N S. இதில் வந்து புகாரளித்தால் இதுக்கு சமூக நலத்துறைக்கு அனுப்ப வேண்டிய அவசியம் இல்லை, போலீஸே ஸ்ட்ரைட்டாக எஃப்ஐஆர் போடலாம். அப்போ போடும் பொழுது they can club both the sections, இந்த எயிட்டி ஃபைவ் எயிட்டி சிக்ஸ் பிஎன்எஸ்ஸையும் ப்ளஸ் இந்த dowry harassment section three dowry ஹராஸ்மெண்ட்டையும் சேர்த்தே எஃப்ஐஆர் போட்டு கைது பண்ணி நடவடிக்கை எடுக்கக்கூடிய பவர் வந்துடுது. இது சாதாரண எளிய குடும்பங்களுக்கு எஃப்ஐஆர் போடுறதுங்கிறது வந்து ஆல் உமன் போலீஸ் ஸ்டேஷனில் போனாங்கன்னா அது உடனடியாக ஒரு ப்ரிலிமினரியாக விசாரிப்பாங்க, அவர் விசாரிப்பாங்க விசாரிப்பாங்க விசாரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்புறம் ஒரு நேரத்தில் பஞ்சாயத்து பண்ணி முடிச்சு விட்ருவாங்க. அந்த மாதிரி தான் நடைமுறையில் போயிட்டுருக்கு. ஆனால் இது அதனால தான் இந்த குற்றங்களுடைய தாக்கம் வந்து கிராம அளவில் ஈடுபடவில்லை. டவுரிங்கிறது குற்றம்னே தெரியாமல் இருக்கான் ரொம்ப இடத்துல. இப்போ இவ்வளோ பெரிய குடும்பங்கள் கல்யாண நிகழ்ச்சிகளை பார்க்கும் பொழுது ராஜாக்கள் கல்யாணமாக தெரியுது. இப்போ அது மாதிரி மாப்பிள்ளையை தேர்ந்தெடுக்கிறதுல குழப்பம்னு சொன்னேன் இல்லையா, இந்த குழப்பம் எல்லா இடத்துலையுமே இருக்குது. இப்போ தஞ்சை மாவட்டத்தில் பேராவூரணி தாலுக்கா, பட்டுக்கோட்டை தாலுக்கா ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேனே, அங்கெல்லாம் சில வருடங்களுக்கு முன்பு மாப்பிள்ளையை தேர்ந்தெடுப்பது இந்த மாதிரி தான் ஒரு தன்னுடைய பெண்ணுக்கு மாப்பிள்ளையை தேடி போறாருன்னு சொன்னால் மாப்பிள்ளையனுடைய ஒரு குணநலன் என்ன, ஒழுக்கமானவரா, அவர் பெண்ணை வைத்து கடைசி வரை கண்கலங்காமல் காப்பாற்றுபவரா, அவருடைய ஒரு சுயமாக சம்பாதிக்கக்கூடிய அளவுக்கு கல்வித்தன்மை வலிமை உள்ளவரா, இதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. அவங்க பார்க்குறது என்ன, முதல்ல இந்த வீட்டில் போயிட்டு வைக்கோல் போருடைய சைஸை பார்ப்பாங்க. எவ்வளவு அடி நீளம் இருக்குது, எவ்வளவு அடி உயரம் இருக்குன்னு வைக்கோல் போர் சைஸை பார்ப்பாங்க. அதுதான் வந்து இந்த பெண் மாப்பிள்ளையை தேர்ந்தெடுக்கிறதுக்கான ஒரு யார்ட் ஸ்கேல் அவங்க ஃபிக்ஸ் பண்ணுறது அந்த கிராம பகுதிகளில். அவ்வளோ பெரிய மிகப்பெரிய வைக்கோல் போர் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் நான் சொன்ன இந்த குணாதிசயத்தோட ஒரு மாப்பிள்ளை நிற்கிறாரு. அவர் மூணு வேளையும் தண்ணி அடிப்பார், சாப்பிடுவார், வீட்டில் தூங்குவார், வேறு எந்த வேலைக்கும் போக மாட்டார். அன்றாட ஒரு சுயமாக சம்பாதித்து தன்னுடைய செலவுக்காக வேண்டிய சம்பாத்தியத்தை கூட ஈட்டக்கூடிய ஒரு தகுதி இல்லாதவராக இருப்பார். ஆனால் வைக்கோல் போர் பெருசாக இருக்கும். அது பக்கத்தில் சிவில் சர்வீஸு பாஸ் பண்ணிட்டு ஒரு மாப்பிள்ளை இருப்பார். ஆனால் வைக்கோல் போர் இருக்காது. அந்த மாப்பிள்ளை, இந்த வைக்கோல் போர் மாப்பிள்ளை, இந்த ரெண்டு மாப்பிள்ளையும் வந்து பார்க்குற அந்த பொண்ணுடைய அப்பா, அவனுடைய பொண்ணுடைய உறவினர்கள், குடும்பத்தினர்கள் யாரை சூஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க? வைக்கோல் போர் மாப்பிள்ளைய. இந்த வைக்கோல் போர் மாப்பிள்ளையை சூஸ் பண்ணிட்டு தன் பொண்ணை கட்டி கொடுத்து ஆறே மாத்தையில் அவன் அடித்து விரட்டி விட்டுருவான். இப்படி மாப்பிள்ளையை தேர்வு செய்து சேர்வதில் இந்த முரண்பாடு மிகப்பெரிய நிறுவனம், உலகப்புகழ் பெற்ற நிறுவனமான இருட்டுக்கடை அல்வா குடும்பத்தினருக்கு மட்டுமல்ல, சாதாரண தஞ்சை மாவட்டத்தில் ஒரு பேராவூரணி தாலுகா, பட்டுக்கோட்டை தாலுகா குடும்பத்தினர் கூட இந்த முரண்பாடு கொண்ட ஒரு பழக்க வழக்கம் ரத்தத்திலே ஊறி போயிருக்கு. சமீப காலமாக அது மாறி இருக்கு. சமீப காலமாக அது மாறி இருக்கு. இப்பொழுது படித்த மாப்பிள்ளைகள், படித்த பெண்கள் இதுதான் தேவைன்னு சொல்லி தேடி போகக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாக்கி இருக்கு. அது நல்ல விஷயம். அதே நேரத்தில் இந்த பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், அது வந்து இந்த டவுரி புரோஹிபிஷன் ஆக்ட் என்ற குற்றம் வந்து கிராம அளவில் ரீச் ஆகலை. ரீச் ஆகலைன்னு சொன்னால் போலீஸ் ஸ்டேஷனில் புகார் கொடுத்தா டக்குன்னு ஒரு எஃப்ஐஆர் போட்டு டக்குன்னு நடவடிக்கை எடுத்தாங்கன்னா அதனுடைய தாக்கம் புரியும். ஆனால் எஃப்ஐஆருக்கு வர்றதுக்கு அவங்க தடுமாற வேண்டியிருக்கு. அப்படி ஒரு சூழ்நிலை மிகப்பெரிய ஒரு சிறப்பான புகழடைந்த குடும்பங்கள் அவங்க அளிக்கின்ற இந்த புகார்கள் தான் நடைமுறைக்கு வருது. இந்த இருட்டுக்கடை அல்வா குடும்பத்தினர் அளித்த இந்த வரதட்சணை கொடுமை புகாருங்கிறது வந்து ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தியிருக்கு மக்கள் மனதில். சரி, ஓ இப்போ இப்படி ஒரு குற்றம் இருக்கா, புகார் அளிக்கலாமா அப்படிங்கிற ஒரு ஒரு நல்ல விழிப்புணர்வை அது ஏற்படுத்தியிருக்கு. அந்த விழிப்புணர்வு கிராம அளவிலே வேணும். அது மாத்திரம் இல்லை, ஆங்காங்கு உள்ள காவல் நிலையங்களில் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தோம்னு சொன்னால் அதில் பிரைமாஃபிஸியா இருக்குது என்ற பட்சத்தில் டக்குனு எஃப்ஐஆர் போட்டு நடவடிக்கை எடுத்தால் அந்த விழி அது வந்து கிராம அளவில் ரீச் ஆகும். டௌரி கேட்டால் குற்றம் அப்படின்னு. ஆனால் ரொம்ப பேருக்கு வந்து டௌரி கேட்கறது அது குற்றமே இல்லைன்னு இன்னமும் நினச்சிக்கிட்டு இருக்கான். கேட்காமல் பெண் வீட்டுக்காரங்க தன்னுடைய பெண்ணுக்கு அளிப்பது gift, it is not an offence. கேட்காமல் குளிப்பது கிஃப்ட்டு. அந்த கிஃப்ட்டு கூட அந்த பெண்ணைத்தான் கடைசி வரை சேரும். பெண்ணுக்கு பிறகு அந்த பெண்ணுடைய குழந்தைகளை சேரும். அதை கணவன் வீட்டார்கள் உரிமை கோர முடியாது அப்படின்னு தான் சட்டத்தில் இருக்கு. ஆகவே விழிப்புணர்வு கொள்ளுங்கள். டௌரி புரோஹிபிஷன் ஆக்டுங்கிறது வந்து நம்ம இது மாதிரி ஒரு பெரும்பாலும் வந்து பஞ்சாயத்து செய்து முடிக்கக்கூடிய குற்றங்களாக மாறி போய் விடுகிறது. காரணம் என்னன்னா, எப்போ கிரிமினல் கேஸாக மாறுதுன்னு சொன்னால் இது திருமண தகவல் மையங்கள் மூலமாகவோ அல்லது பேப்பர் செய்திகள் மூலமாகவோ இது ஒரு திருமணங்கள் நட நடக்கின்ற சூழ்நிலையில் தான் இது பின்னாடி கிரிமினல் கேஸாக மாறுது. டௌரி ப்ரொஹிபிஷன் ஆக்ட்னு ஒரு எஃப்ஐஆருக்கு வருது. அதே நேரத்தில் ஒரு உறவினர்கள் சம்பந்தம், ஒரு நெருக்கமான சொந்தமாக இல்லாட்டி கூட டிஸ்டன்ட் ரிலேஷனாக இருந்தாலும் கூட, இப்போ நான் சொல்கிற இந்த பேராவூரணி பகுதிகள், பட்டுக்கோட்டை பகுதிகளில் டௌரிங்கிறது ஒரு கேஷ் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் இல்லைங்க, ஃபிஃப்டி லேக்ஸ் வரலையும் வைப்பாங்க, ஐம்பது லட்சம் வரலையும் வைப்பாங்க. அதெல்லாமே ஜுவல்ஸ் வேறு, இதெல்லாமே இத்தியாதி இத்தியாதி பொருட்கள். இதெல்லாம் யாருக்கு போகுங்கிறீங்க? நான் சொன்னேன் இல்லையா, பெரிய வைக்கோல் போர், பக்கத்தில் குடிகார மாப்பிள்ளை, அவனுக்கு வச்சு கொடுப்பாங்க. ஆறே மாத்தியில் அந்த பொண்ணு வீட்டுக்கு கோச்சுக்கு வரும். அப்போ பஞ்சாயத்து, சரி அவன் என்ன பண்ணுவான், ஐம்பது லட்சம் வச்சு கொடுத்தியா, நான் கல்யாண செலவு இவ்வளோ பண்ணியிருக்கேன், அவ்வளோ பேருக்கு சாப்பாடெல்லாம் போயிருக்கேன், எனக்கு கிட்டத்தட்ட இருபது லட்சம் செலவாயிருச்சு, அப்புறம் அந்த செலவு இந்த செலவு இருபத்தஞ்சி லட்சம் போக பாக்கி இருபத்தஞ்சு லட்சம் இருந்தால் வச்சுக்க, பிரச்சனையை முடிச்சுக்கன்னு சொல்லி ஃபிஃப்டிக்கு ஃபிஃப்டி கொடுத்து பஞ்சாயத்து பண்ணி அது கிரிமினல் கேஸுக்கே போகாத அளவுக்கு பண்ணிவிடக்கூடிய ஒரு நிலைமை தான் இப்போ கிராம அளவில் இருக்குது. இது எப்போ மாறும் சொன்னால், சாதாரணமாக காவல் நிலையத்தில் ஒரு உமன் போலீஸ் ஸ்டேஷனில் புகார் கொடுத்தா முதல் கட்ட விசாரணையிலேயே ஃபோர் நைன்டி எயிட் ஏ இருக்குது அப்படின்னு சொன்னால் register an F I R first. F I R போடுங்க. எஃப்ஐஆர் போட்டு விசாரிச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த விழிப்புணர்வு கிராம அளவுலையும் வரும் என்பதை இங்கு குறிப்பிட்டு, இந்த விழிப்புணர்வு பதிவு பெண்கள் குறிப்பாக இந்த பதிவை பார்வையிட்டு அவர்களை கருத்துக்களையும் பதிவு செய்ய வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.